நாங்கள் இதில் கடை வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு வழி இல்லை இருக்காது. ஜனங்கள் வாரதுக்கு ஒரு குறைவு இருக்காது. இந்த வழி ஓப்பன் பண்ணால் தான் எங்களுக்கு வியாபாரம் போகும். இவ்வளோ சாமானை மரக்கறியை கொண்டு வந்து விற்கிறாரு. இவ்வளோ சாமானை கொண்டு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் ஆகுது விற்கிறதுக்கு. ஒரு நாள் விற்கிற சாமான் இந்த வழியால் எங்களுக்கு சரி இதாகுது.
எங்களை இந்த வழியெல்லாம் பிரச்சனை.
வழி குறப்படுது.
புதி பொதுச்சந்தை புதுசாக கட்டின இருபத்தொரு கடைகளுக்கும் ஒரு முக்கியமான வழி இல்லை. அந்த வழியை எங்களை திறந்து தரணும். நாங்கள் பதிவு செய்யப்பட்ட கடை எடுத்திருக்கோம் பிரதேச சபையிலிருந்து. எங்களுக்கு இன்னும் அந்த வழி திறந்து தராங்க இல்லை. எனவே தயவு செய்து எங்களுக்கு இந்த வழியை திறந்து தரணும் என்பதை நிச்சயம் தான் மூலம் கேட்டுக்கொள்கின்றேன். இருந்த மக்கள் இந்த கடைக்குள்ளே இன்னும் வருவதில்லை. இந்த கடை இருக்கோ இல்லை என்று தெரியாது மக்களுக்கு. பெரிய இடையூறாக இருக்கு. அதாலிருந்து மக்கள் எங்களுக்கு இந்த வழியை திறந்து தரணும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். பொதுச்சந்திர முதல் இருந்த வழியை தான் இப்போ இருக்கு. முதல் இருந்த கடை பக்கம் போகிற இப்போ இருபத்தொரு கடைக்கும் இந்த வழி இல்லாமல் இருக்கு. மக்களுக்கு இந்த கடை இருக்கிறது இன்னும் தெரியுதில்லை. ஏன்னா இந்த வழியை திறந்து தான் எங்களுக்கு வியாபாரம் போய் போகிறதுக்கு வழி முக்கியம் தேவை.
இதில் வந்து இருபத்தொரு கடை இருக்குது. இந்த கடை இருபத்தொன்றுக்கு இதெல்லாம் மெயினான வழி. இந்த வழி வந்து மறைபட்டு குறுக்கால கடை சட்டவிரோதமான கடை ஒன்று அடிச்சிருக்கு. அடிக்கிறதால மக்களுக்கு போக்குவரத்துக்கு இடைஞ்சல். உள்ளுக்கு கடை இருக்கிறது இருக்குது. இந்த பெரிய பில்டிங்கை கட்டி லட்சக்கணக்கில் காசு கொடுத்து வாடகைக்கு எடுத்து கடை நடத்துகிற இந்த ஒப்பந்தக்காரர்களாக எடுத்த நாங்கள் வந்து வியாபாரம் இல்லாமல் இருக்கிறோம். இந்த மக்களுக்கு வழி தெரியுது இல்லை. இதால் போகிற இதால் வாரணும். இதுதான் சரியான மெயின் வாசல். புதிய கட்டடம் மெயின் வாசல். இந்த மெயின் வாசலுக்கு வழி வேணும், கண்டிப்பான வழி ஒன்று வேணும். மக்கள் நெரிசல் பட்டு எதுக்குள்ளால போய் வர்ற வழி இல்லாமல் இருக்கு.
பழைய பழைய வழி இருக்குது.
ஓ, இதுதான் வந்து மெயினான வாசல்.
இப்போ மார்க்கெட்டில் அந்த காலம் வந்து இதில் பெரிய ஒரு கேட்டாக இருந்தது. இப்போ எல்லாத்தையும் கொண்டு வச்சா இடைஞ்ச மக்கள் போ நடமாட இடம் இல்லை. இது கொஞ்சம் இடத்துக்கு அவங்க பிஸ்னஸ் செய்கிறாங்க. இவங்களுக்கு வருமானம் இல்லை இதால். அப்போ இது கொஞ்சம் பெருசாக அகட்டினா இதால் ஆட்கள் வந்து நிச்சயமாக உங்களோட பிஸ்னஸ் நடக்கும். ஆனால் இதை வழியை கொஞ்சம் திறக்கணும். ஏன்னா எல்லாம் அது பழக்கடையும் அதுதான், க இந்த இந்த கடை கடையும் அதுதான். அப்போ அவங்க வந்து திறக்கிறாண்டா இதுக்கு நிலைமை என்ன? அவங்க அங்கே கொண்டு வரணும் கடை. இது பழைய காலத்துல இருந்து பெரிய ஒரு கேட்டாக இருந்தது. இந்த வழியாக இதை கொண்டு பெரிய அதே வழி தான் இப்போ வரணும். அது பழைய வழியை தான் எங்களுக்கு தரணும். நாங்கள் போய் போக்குவரத்து செய்யணும். இது காணாது, நெரிசலாக இருக்குது வாரது. இதை மேற்கொண்டு அவங்க நடவடிக்கை எடுக்கணும் அரசாங்கம்.
எல்லை இருக்கு அவ்வளோத்தை ஒரு ரெண்டும் இல்லை, ஒரு போட்டு இல்லை.
போட்டு இல்லை, ஒரு ஒரு போட் இல்லை களஞ்சி
களுவாஞ்சிகுடி சந்தை எங்கே இருக்குன்னு தெரியும். வாராங்க பார்க்காங்க, எங்கே இருக்கு களுவாஞ்சிகுடி சந்தைன்னு தெரியும். ஒரு கடப்பு இருந்தால் தான் சந்தைன்னு தெரியும். ஒரு கடப்பு இல்லை, ஒன்று எல்லாம் மறைச்சி வச்சிருக்கு. வழக்கு கட்டடத்தை கட்டி மறைச்சி வச்சிருந்தா தெரியுமா? ஒன்றும் தெரியாது.
இருபத்தொரு கடை இருக்கு.